ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது
இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரன் குட்டி பார்க்க கிளம்பிட்டோம்.
க்ளோஸ் பண்ணிடாதீங்க, வை அப்புறம் எடுத்துக்கலாம்.
எப்பவும் போல் இன்னைக்கு வந்து எப்பவும் போல் இன்னைக்கு வந்து ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேயே மத்தியானம் மாட்டிட்டேன். நீ எப்போ போய் சமைச்சு போ சுகாஸ், அந்த சைடு ஓப்பன் பண்ணிட்டு போ.
ஏன் அந்த கதவை நல்லா சாத்திட்டு வந்துருக்கலாம்ல வெளிக்கிறதுக்கு.
நீ எப்போ போய் அங்கே சமைச்சு எப்போ ஈட்டிங் சேலஞ்ச் போடுறதுன்னு தெரில. ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ போடலாம் கண்டினியூவாக அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. வாரத்துக்கு ஒரு டைமாவது போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பார்ப்போம், இன்றைக்கி போய் சமைச்சு ஏதாவது ஒரு ஃபுட் சேலஞ்ச் போட்டுற வேண்டியதா, ஈட்டிங் சேலஞ்ச் போட்டுற வேண்டியதான். ஓகே, இப்போ வாங்க நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அங்கே போகலாம். நாலு பேருமே கிளம்பியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குன்னத்தூர் வந்தாச்சு. வந்துட்டு இங்கே மீன் கடையை பார்த்தோன்னே சார் வண்டி நிறுத்திட்டு மீன் எடுத்துட்டு இருக்கிறாங்க. மீன் எடுத்து போய் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகாஸ் குட்டியும் அவங்க அப்பாவும் மீன் வாங்க போயிட்டாங்க கடைக்கு. நாங்கள் வண்டியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். வேக்காடு தாங்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பா சாமி, வெயில் ஓவர் ஆயிடுச்சு இப்போவே, சமாளிக்க முடியல. உங்கள் ஊர்லேயும் இப்படித்தான் வை, அங்கேயே வை, வேண்டான்னு சொன்னால் அங்கேயே வை, நீ தயவு செஞ்சு அங்கேயே வை. அதை இதை வாங்க வேண்டியது, அப்புறம் சாப்பிடாம நமக்கு தலையில் தள்ள வேண்டியது. சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த அளவுக்கு இருக்கிறது பத்தாதா? மீன் எடுத்துட்டு வந்தோன்னே கிளம்பலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடும் போல இருக்குது. அவங்க வரலின்னே நினச்சிக்குவாங்க. ஃபோன் பண்ணி நான் சொல்லவே இல்லை. சுகாஸ் குட்டிக்கு அப்படியே மீன் கடை பார்த்தாவே ஒரு பிரியம். இன்னும் மீன் வாங்கிட்டு நின்றுட்டுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. காயத்ரிக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நான் வீடியோ பார்த்தா தெரிஞ்சிச்சு. ஃபோன்ல இன்னும் எதுவும் கேட்கல, போய் நேரில் கேட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான். நமக்கு ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ போடலைன்னாலும் பரவாயில்ல, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்டு ஆதரன் குட்டியும் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வீடியோ கண்டினியூ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயே குளருது, வெயில் தாங்க முடியல எனக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வர்றதுக்கு இவ்வளோ நேரம் பண்ணுறாங்க, நின்றுட்டே இருக்கிறாங்க அங்கேயே. நீ போய் எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட்றது தெரியல. எங்களுக்காக என்ன சமையல் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். பாதி பேர் சாப்பிட்டாச்சு, இன்னும் பாதி பேர் சாப்பிடல, அதனால தான் கொஞ்சமாக இருக்குது. அப்புறமா பார்த்து இது வந்து மீதி நான் தான் எடுத்து வச்ச சாப்பாடா. இங்கே வந்து முட்டைக்கோஸ் கேரட் பீன்ஸ் போட்டு கதம்ப பொரியல். அப்புறமா தயிர் இருக்கு. இதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு சமையல். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் நாங்கள் சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் சுத்தமாக கழுவியாச்சு. இவங்க பாருங்க, வித்தியாசமாக அந்த செதில்களெல்லாம் செதுக்கி எடுத்துட்டாங்க அவங்க கத்தியிலேயே. நம்மளாம் கடையில் வாங்கிட்டு வந்து உரச்சி கழுவுவோம். இது செதில்களெல்லாம் அவங்களே செதுக்கி நல்லா க்ளீனாக கொடுத்தாங்க. நாங்கள் ரெண்டு டைம் மட்டும் கழுவிட்டோம். ம்
பாப்பா ஒரு தட்டம் எடுத்துட்டு வாப்பா.
ரெண்டு பொடி போட்டு இவ்வளோதான் வந்துச்சா?
ம் ஒன்று அப்படியே இருக்குது.
போடு, லெமன் எல்லாம் புளிஞ்சாச்சுல்ல,
ரெண்டு தனித்தனியாக பாதி புளிஞ்சிட்டு பாதி இருக்குது அதில்.
அதுலயே போட்டு கலக்கு. நீ ஒன்னாவே கலக்கப்பா சாமி, அப்பதான் டேஸ்ட் ஒரே சீராக வரும்.
தட்டம் எடுத்துட்டு
பெரிய தட்டமா?
ஆமாம்.
அதே பத்தாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஜேபி மசாலா தான் வந்து எப்பவுமே நம்மளுக்கு வறுவலுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள்.
நீ கிழிச்சிட்டீங்கன்னா எனக்கு டென்ஷனாக இருக்கும். வேறு குழுக்கு
ஃபஸ்ட்டே நம்ம கரெக்டாக போடணும். கை காலெல்லாம் ஆக்கிட்டு கவர்லலாம் பாதி பொடி ஒட்ட வச்சுட்டு குடு. வெயிலில் நல்லா கலக்கி வைக்கலாம் காயிட்டுன்னு பார்த்தா வெயிலே போயிடுச்சு இன்னைக்குன்னு பார்த்து.
வெயில் வந்து ஓடிடும்.
இப்போ வந்து நாங்கள் சாம்பார் பொரியலோடு சாப்பிட்டு அப்புறமா வந்து பொரிச்சு சாப்பிட போகிறோம் மீன்.
மீன்.
ம் யாருக்கு பிடிக்கும்? ஆதிக்குட்டி தூங்க வச்சுட்டு இருக்கிறாங்க காயத்ரி. இளவரசன் கடைக்கு போயாச்சு. நாங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அப்பா ஒரு தட்டம் எடுத்துட்டு வாப்பா.
ஐயோ ஐயா
அதிகமாக இருக்கும் மாதிரி இருக்குது, தேவையில்லையா?
அதிகமாக போட்டு பத்தாம் போயிட போகுது
அதுக்கு தான் பார்த்தேன்.
லைட்டாக.
அப்பா ஐயோ.
ஒரு என் ஃபேஸ் தெரியும். வா ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். அடுத்த விளாகில் பார்க்கலாம் மீதியை. ரொம்ப லென்த்தாக போனால் நம்மளால் அப்லோடு பண்ண முடிய மாட்டேங்குது எங்கே போனாலும். இது வந்து பாறை மீன். உங்களுக்கு என்ன மீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ஜிலேபி மீன் பிடிக்கும்.